தேங்காய் வச்சு நான் ஒரு பிஸ்னஸ் ஐடியா வச்சுருக்கேன். நான் உங்களாட்ட சொல்கிறேன், அது கரெக்டாக இருக்குமா இல்லை எப்படி மாற்றலான்னு மட்டும் சொல்லுங்கள்.
ம் ம் சரிங்கப்பா.
இப்போ நம்ம வந்து ஒரு தேங்காய் வந்து ஒரு 10 ரூபா குறைஞ்சபட்சம் சைஸு, சின்ன சைஸில் 10 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரையும் போயிட்டுருக்கு.
ம் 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 ம்
நம்ம வாங்குறோம் அப்படின்னாக்கா இந்த உள்ளே இருக்க பருப்பை தனியாக எடுத்துடுறோம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த மட்டையை உரிக்கிறோம். அந்த மட்டை வந்து அதை தூளாக்கி கோழி பண்ணைக்கு அனுப்பிச்சிடுறோம்.
ம் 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 கொக்கோ ஷெல்.
உள்ளே இருக்க அந்த ஓடு இருக்குல்ல, தேங்காய் பருப்புல இருக்க ஓடு, அந்த ஓடை வந்து பார்கோட் கம்பெனி செய்யறதுக்கு அந்த பிளே விடுவதில் அதுக்கு அனுப்பிச்சிடுறோம்.
ம் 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 ம்
அந்த பருப்பு தேங்காவை என்ன பண்ணுறோம், எண்ணெயாக பிரிக்கிறோம். எண்ணெயாக பிரித்து பாட்டில் போட்டு எண்ணெய் சேல் பண்ணுறோம்.
ம் ம்
சுத்தமான செக்கு, அதான் மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணுறோம்.
ம் சரி சரி சரிப்பா. ம் ம்
அந்த புண்ணாக்கை மாட்டுக்கு யூஸ் பண்ணலாமா?
அற்புதமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ம் பண்ணலாம்.
அதே மாதிரி செடிக்கு யூஸ் பண்ணலாம்ல. இந்த மாதிரி பிரித்து அமுச்சிடுறோம்.
ம் ம்
ஓகேங்களா? மாட்டுக்கு அமுச்சிடுறோம் புண்ணாக்க, எண்ணெயை வந்து சேல்ஸுக்கு அமுச்சிடுறோம்.
ம் ம்
இப்போ நம்ம எத்தனை ப்ராஃபிட் பண்ணுறோம் இதில்?
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கொக்கோ பித்து, கொக்கோ ஷெல்லு, கொப்பரை, எண்ணெய், ஒரு புண்ணாக்கு ஒரு 5 சொல்லிருக்கீங்க.
ம், ஆமாம், சூப்பர். எண்ணெய் 5 ஐட்டம்.
இன்னும் ஒரு 495 ஐட்டம் இந்த தேங்காயில் இருக்குது, மறந்துட்டீங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆக்சுவலி என்னென்னா, இந்த தேங்காயிலேருந்து வர ஃபைபர் இருக்கு இல்லையா, இந்த ஃபைபர்லேருந்து கயிறு தயாரிக்கலாம்.
ம்,
அதுக்கு அடுத்த குவாலிட்டி ஃபைபர் எடுத்து சோபா மாதிரி தயாரிக்கலாம்.
வாவ். ம்,
அதில் ஃபைன் குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி எடுத்து கார்பெட் தரை விரிப்பு தயாரிக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு வந்து கொக்கோ அந்த ஷெல் இருக்கு இல்லையா, அந்த ஷெல்லை, அந்த கொக்கோ ஷெல்லில் கார்பன் ரொம்ப என்ரிச்சாக இருக்கும்.
ம் ம்
நிறையா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிக்கு சார்கோலாவும் பயன்படுது.
ம் ம்
ஆர்ஓ ரிவர்ஸ் ஆஸ்மாஸ் மாதிரி பண்ணுற இடத்துலலாம் வந்து அந்த கார்பன் வந்து ஒரு முக்கியமான ரா மெட்டீரியலாக பயன்படுது ஆர்ஓ சிஸ்டத்தில்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு பயன்படுது.
அப்பா, ஆ.
அதனால் ரா மெட்டீரியலாக பயன்படுது. அப்படி அது நிறையா போகுது.
ம்,
அப்புறம் வந்து கொக்கோ உள்ள வண்டியில் தேங்காய் நம்ம சட்னி அரைக்கிறோமா, அப்புறம் வந்து என்ன அரைக்கிறோம் அது மட்டும் தெரியுமா?
தேங்காய். ஆமாம்,
அது இல்லாமல் அதில் கொக்கோ ஷெல், அந்த கொக்கோ பவுடர், அந்த பவுடரை ஆக்கி அந்த பவுடரை ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு பல வகையான உணவு தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க.
பவுடர். Okay okay.
So அதில் வந்து நிறைய எண்ணிக்கை எண்ணிலடங்காத அளவு இருக்குது. அதில் வெர்ஜின் என்ன பண்ணலாம், ஊருக்கு என்ன பண்ணலாம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் எண்ணெய் செக்கில் பண்ணலாம், நிறைய மெத்தட்ஸ் இருக்குது.
ம், லிஸ்ட்டு ரொம்ப போயிட்டுருக்கு.
அது போய்கிட்டே இருக்குது. இதை தான் சொன்னேன், இது ஒரு 500 பொருட்கள் பண்ணலாம். அந்த கொக்கோ ஷெல் எடுத்து நிறைய ஹேண்டிகிராஃப்ட் பண்ணலாம். அதை ஷைன் பண்ணிவிட்டு கைவினை பொருட்கள் செய்யலாம்.
ஓகே. ம்
அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 500 பொருளாவது பண்ணலாம்.
ம். பனை மரம் எப்படி தமிழ்நாட்டுக்கோ அதே மாதிரி தென்னை மரமும் ஒரு பயங்கரமான
பனை மரத்துக்கு ஈக்குவல் சற்றேற குறையாதது தென்னை மரம். என்ன பனை மரம் மெயின்டெனன்ஸ் இல்லை, இது மெயின்டைன் பண்ணணும், அது ஒன்று தான். மற்றபடி வருமானத்துலேயும் சரி, எல்லாத்துலேயும் இது ஒரு கற்பக விருட்சம், ரொம்ப பெஸ்ட்டு.
ம் ம்.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ஓகே. ம், தேங்க்ஸ்ண்ணா.